வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து நடத்தும் எண் கணித சூட்சம வகுப்பு. இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு. வகுப்பு தொடங்கும் நாள் 17/4/2025 வியாழக்கிழமை முதல் 10 நாட்கள் தொடர் வகுப்பு. தினசரி இரவு 7 மணி முதல் 8:32 மணி வரை. வகுப்பிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj DTEd MA BEd MA Astro PhD Astro அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிறுவன தலைவர், பள்ளிப்பாளையம். ஜோதிடர்களின் விடிவெள்ளி உயர்திரு Muthupandi MCom DCom MA Astro PGDTM PGDCA PGTAM அவர்கள், நிறுவன தலைவர், ONLINE ASTRO TV, Kovilpatti. பயிற்சி கட்டணம் ரூபாய் 2000 மட்டுமே. வகுப்பின் சிறப்பம்சங்கள்: எண் கணித வரலாறு, ஒவ்வொரு கிரகத்திற்கும் உண்டான எண்களையும் எழுத்துக்களையும் கண்டறிவது எப்படி, விதி எண், மதி எண், கதி எண்களின் வெளியில் பகிரப்படாத அதிசூட்சமம் விஷயங்கள் கற்றுத்தரப்படும். விதி எண், மதி எண் இவற்றை வைத்து பலன் பார்ப்பது எப்படி, பிரமிடு எண் கணித முறை அமைக்கும் விதம், கிரகங்களின் தனிப்பட்ட வெற்றி எண் எது, பெயர்களில் அதிகம் பயன்படுத்த வேண்டிய எழுத்துக்களை தேர்வு செய்வது எப்படி, பெயர்களின் முதல் கடைசி எழுத்துக்கள் எப்படி அமைக்க வேண்டும், அரசியல், அரசாங்க பதவி, பெயர், புகழ் கிடைக்க எந்த எண்களை தேர்ந்தெடுப்பது, வேலை, தொழில், திருமணம் ஆக எந்த எண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், எண்களின் மூலம் உங்கள் தொழில் வெற்றியை நிர்ணயிப்பது எப்படி, உங்கள் எண்ணிற்கு ஏற்ற நிறங்களை பயன்படுத்தும் முறை, நீச்சம் பெற வலிமை குறைந்த பாவகத்தை எண் கணிதம் மூலம் சரி செய்வது எப்படி, ஒவ்வொரு பாவகத்திலும் உங்கள் எழுத்துக்கள் உள்ளதா என அறியும் முறை, பாவத்தை இயக்கும் விதி, கொடுப்பினை எண்கள், வாழ்வில் வெற்றியடைய பணத்தை ஈர்க்கும் அதிசூட்சமங்கள் மற்றும் அதை பயன்படுத்தும் வழிமுறைகள் வகுப்பில் கற்றுத்தரப்படும். மேலும் எண் கணிதம் சார்ந்த அனைத்து ரகசியங்களும் இவ்வகுப்பில் கற்றுத்தரப்படும். வீட்டில் இருந்தபடியே இந்த சிறப்பு வகுப்பில் கலந்து கொள்ளலாம். வீடியோ பதிவு செய்யப்பட்டு ரகசிய குறியீடுகள் மூலம் தரப்படும். பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD Astro அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம். வகுப்பு தொடர்புக்கு திருமதி RP Subashree MBA MA Astro அவர்கள், சென்னை. முன்பதிவு ஆரம்பம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண்கள் 7824817678 மற்றும் 9659412537.